அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக அஃப்ரின் ஃபாத்திமா நிஸ்மா மையத்து வீடு என்ற தலைப்பில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
மச்சி மச்சி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் சலாம். என்ன மச்சி பதட்டமா வந்திருக்கீங்க?
என்ன மச்சி விஷயம் தெரியாதா?
என்ன விஷயம் மச்சி?
நம்ம ஃபாத்திமாவோட மாமி இறந்துட்டாங்க.
ஆமா மச்சி, எனக்கு நேற்று நைட்டே தெரியுமே.
உனக்கு நைட்டு நைட்டே தெரியும்ல மச்சி, சொல்லிக்கலாம்ல. இப்ப நான் காலையில அஸ்மா வந்து சொன்னா, அதான் உன்னை கேட்கலான்னு வந்தேன்.
சாரி மச்சி, மறந்துட்டேன்.
சும்மா சும்மா போனை போட்டு பேசுவேன், முக்கியமான விஷயத்தை எல்லாம் மறந்துடுற.
அதான் சாரி கேட்டோம்ல மச்சி, விடுங்க, கோபப்படாதீங்க.
சரி சரி, மையத்துட்டுக்கு போயிட்டு வந்தியா?
இல்ல மச்சி,
என்ன வச்சு நேற்று நைட்டே இருந்துட்டாங்கன்னு தெரியும், இன்னும் மையத்துட்டுக்கு போகாம இருக்கீங்க, வாங்க போவோம்.
நானெல்லாம் வரல மச்சி.
என்ன மச்சி வரலன்னு சொல்றீங்க?
இல்ல மச்சி, ஃபாத்திமாவோட மாமி ஃபாத்திமாவை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க. வீட்டு முன்னால குழந்தைகள் விளையாடினா விரட்டி விடுவாங்க. அவங்க குணமே சரியில்லை, அதனால தான் அவங்கள பார்க்க வரலன்னு சொன்னேன்.
மச்சி ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க செஞ்ச குறைகளை பத்தி பேசக்கூடாது. அப்படி பேசினோம்னா உயிரோடு இருக்கக்கூடிய அவங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு வேதனையாகிவிடும். அவங்க செஞ்ச நல்ல காரியத்தை பத்தி தான் பேச வேண்டும்.
அப்படியா மச்சி?
அந்த மச்சி அந்த மையத்தின் மன்னர் வாழ்க்கை நல்லதாக அமைவதற்காக அல்லாட்ட துஆ செய்ய வேண்டும். அந்த மையத்தின் பாவங்கள் எல்லாம் மன்னிப்பதற்காக அல்லாட்ட துஆ கேட்க வேண்டும்.
ஆனா மச்சி, இன்னைக்கு இறந்தவங்க வீட்டுல இறந்தவங்களுக்காக துவா செய்யாம ஒப்பாரி வச்சு அழுவுறாங்க.
ஆமா மச்சி, ஒப்பாரியத்தை அழுவது மிக பெரிய பாவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒப்பாரி இருந்தவங்கள் பரம்பரையை குறை கூறுவதும் இருந்தவங்களுக்காக ஒப்பாரி வைப்பதும் மக்களிடம் இருக்கும் இருமறுப்பின் இரு குணங்களாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஒப்பாரி வச்சு அழுவது குஃப்ரின் குணமா என்ன மச்சி?
ஆமா மச்சி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சொல்லியிருக்காங்க, ஒப்பாரி வைத்து அழுபவர்கள் நரகத்தின் இரு வரிசையில் நிறுத்தப்படுவார்கள். ஒரு நாய் இன்னொரு நாயை பார்த்து குரைத்து கொண்டிருக்கும் போல் குரைத்து கொண்டிருப்பார்கள்.
அல்லாஹூ அல்லாஹ் நம்மள இந்த செயலிலிருந்து காப்பாத்தணும்.
மச்சி
அது போல
மச்சி அது போல ஒப்பாரி வைத்து அழுபவர்கள் தான் மன்னிப்பதற்கு முன்பாக மன் பாவ மன்னிப்பு கேட்கவில்லையானால் தாயினால் சட்டை போடப்பட்டு நரகத்தில் வேதனை செய்யப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஒப்பாரி வச்சு அழுவது எவ்வளவு பெரிய தண்டனை மச்சி. இவ்வளவு விஷயத்தையும் நீங்க எங்க படிச்சீங்க?
நம்மளுக்காக பெண்கள்ல மசா இருக்குல்ல, அங்கதான் படிச்சேன். நீனும் வரலாம்ல?
வந்தா இத மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம்.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக மதரசாக்கு வாரேன்.
சரி வா மச்சி, மையத்திட்டுக்கு போய் துஆ கேட்டு வருவோம். அஸ்லாம்
சரிங்க மச்சி, சரிங்க மச்சி, வாங்க போலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அடுத்ததாக.